அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். உங்களுடைய பெற்றோருக்காண்டி நீங்கள் வந்து துவா செய்யணுமா? இன்ஷால்லா அவங்க வந்து இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி அல்லாஹ் வந்து நல்லபடியாக வச்சுருப்பான். இன்ஷால்லா இந்த துவா வந்து உங்களோட துவாவில் ஆட் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா முடிஞ்சால் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. இன்ஷால்லா இந்த துவாவை மறக்காமல் கேளுங்க உங்கள் தாய் தந்தைக்காண்டி. இன்ஷால்லா இந்த துவா என்னன்னு பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். اللهم أسعد أبي كما أسعدني كثيرا، وارحم أبي كما رحمني صغيرا. اللهم اجعل في قلبي نورا، وفي حياتي نورا، وفي قبره نورا، وعن يمينه نورا، وعن شماله نورا. இன்ஷால்லா இந்த துவா வந்து நீங்கள் ஓதி பாருங்க. இன்ஷால்லா இந்த துவா கேட்டு கூட அது பின்னாடி இன்ஷால்லா சொல்லி பாருங்க. இன்ஷால்லா கண்டிப்பாக உங்கள் தாய் தந்தைக்காண்டி துவா செய்யுங்க. இன்ஷால்லா இந்த வீடியோவை வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி அவங்களும் அவங்களோட தாய் தந்தைக்கு துவா செய்ய சொல்லுங்கள். இன்ஷால்லா இந்த துவாவை எல்லாம் அதிகமாக செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.